கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமா இருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. இந்த வசனத்தை இன்றைக்கு தியானிக்க தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இந்த கடைசி நாட்களில் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் என்றால் என்ன என்பதை அநேகர் புரியாமலும் குழப்பத்திலும் இருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் ஆவியானவரின் அபிஷேகத்தை குறித்து என்றும் இல்லாத அளவில் பேசப்படுகிறது. அதை குறித்து தேவ வார்த்தைகளின் உதவியுடன் நாம் இன்றைக்கு காண தியானிக்க தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. அபிஷேகம் என்ற வார்த்தை எண்ணெய் பூசுதல் என்ற பொருளில் பழைய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒருவரை ஒரு சிறப்பான பணிக்கு நியமிக்கும் போது அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதற்காகவும் அடையாளமாகவும் எண்ணெய் பூசப்பட்டது அல்லது எண்ணெயை தலையில் ஊற்றப்பட்டது. ஆசாரியர்கள் அபிஷேகிக்கப்பட்டனர், ராஜாக்கள் அபிஷேகிக்கப்பட்டனர், தீர்க்கதரிசிகள் அபிஷேகிக்கப்பட்டனர். இந்த எண்ணெய் அபிஷேகம் புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியின் நிறைவுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் குறிப்பிட்ட சில மக்கள் மேல் வந்து இறங்கினார். ஆனால் இந்த கடைசி காலத்தில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் செய்த ஆண்டவர் எல்லா மனிதர் மேலும் இன்று ஊற்றிக் கொண்டிருக்கிறார். இதை யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களிலும், ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்களிலும், ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு போன்ற வசனங்கள் அவற்றை நமக்கு தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்தி இருக்கின்றன. அந்த தீர்க்க தரிசன வசனங்கள் அந்த தீர்க்க தரிசனங்களின் நிறைவாக திருச்சபையின் ஆரம்ப நாளான பெந்தெகோஸ்தே என்ற யூத பண்டிகை நாளில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். இதை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்கள்ல நாம் பார்க்க முடியும். சரி, பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் எவ்வளவு முக்கியமானது என்றால், உலகமெங்கும் போய் நற்செய்தி அறிவியுங்கள் என்று கட்டளையிட்ட இயேசு தமது அப்போஸ்தல சீடர்களுக்கு பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானத்தை பெறாமல் ஊழியத்திற்கு போக வேண்டாம் என்று கட்டளையிட்டார். வெறும் ஆலோசனையாக அவர் கூறாமல் அவர் கட்டளையிட்டவராக இருக்கிறார். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமலும் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டான். இதை அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனங்களை நாம் பார்க்க முடியும். முக்கியமில்லாத ஒன்றை பெற இயேசு கட்டளையிடுவாரா? கிறிஸ்தவ வாழ்விற்கும் ஊழியத்திற்கும் இது மிக முக்கியமானது. மனிதனாய் இந்த உலகத்தில் வந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு புறாவை போல அவர் மேல் வந்து இறங்கினார். லூக்கா மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வசனங்கள்ல நம்ம இதை பார்க்கிறோம். அவரும் இந்த அனுபவத்தை பெற்றார். அது மட்டுமல்ல, இயேசுவின் இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஜெபித்தவர்கள் யாரார் என்பது மிக முக்கியமானது. இயேசுவை பெற்றெடுத்த பரிசுத்த தாயாகிய மரியாள் கூட பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானத்தை ஜெபிப்பதன் மூலம் பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் சீடர்கள் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் எல்லாருக்கும் அது அவசியமானதாக இருந்திருக்குமானால் உங்களுக்கும் எனக்கும் அது எவ்வளவு அவசியமானது. ரட்சிக்கப்பட்ட போது பரிசுத்த ஆவியானவர் வந்து விடுகிறார். எனவே பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் என்பது தனி அனுபவம் அல்ல என்று கூறுபவர்களும் உண்டு. இந்த கருத்து சரியானதல்ல. ரட்சிப்பு வேறு, பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் வேறு. ரட்சிக்கப்பட்ட அப்போஸ்தலர் மரியாள் பரிசுத்த ஆவியை பெற்றனர். ரட்சிக்கப்பட்ட சமாரிய விசுவாசிகள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். இதை அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து பதினேழு வசனங்கள் வரை நாம் பார்க்க முடியும். ரட்சிக்கப்பட்ட எபேசு விசுவாசிகள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது. சிலர் ரட்சிக்கப்பட்ட உடனே பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்படுகிறார்கள். சிலர் தண்ணீரினால் ஞானஸ்தானம் பெற்ற நேரத்துல பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம் பெறுகிறார்கள். ஆனால் இவை தனித்தனி அனுபவங்கள் என்பதை வேத வசனம் நமக்கு திட்டவட்டமாய் நமக்கு விளக்குகின்றன. பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெறவில்லை. ஏனென்றால் இந்த அனுபவம் இந்த காலத்துக்குரியதல்ல என்ற தவறாக எண்ணுகிறார்கள். இவர்கள் நடத்தும் இறையியல் கல்லூரியில் இவ்விதமாக போதிக்கப்படுகிறது. அதில் படித்து பட்டம் பெற்று வரும் போதகர்களும் அதே கருத்தில் இருப்பதால் அவர்கள் போதனையும் அப்படியே இருக்கிறது. சபை போதகர் எப்படியோ அப்படித்தானே சபை மக்களும் இருப்பார்கள். இன்று கிறிஸ்தவர்களுக்கே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்வதை பற்றி போதிக்க வேண்டியிருக்கிறது. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தால் தானாகவே கிறிஸ்தவனாகி விடுகிறான் என்ற கருத்து இருப்பதால் அந்த நிலை. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு தேவையற்றது என்று போதிக்கப்படுவதாலும் அநேகர் அதை பெற்றுக்கொள்ள ஆர்வப்படுவதில்லை. அதே சமயம் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானத்தை விசுவாசித்து பெற்றுக்கொண்டவர்கள் எல்லா சபை பிரிவுகளிலும் இருக்கிறார்கள். இந்த செய்தியை, இந்த தியானத்தை நாம் தொடர்ந்து வரும் நாட்களில் காண்போம். இந்த சத்தியம் இந்த நாட்களில் மிக மிக முக்கியமானதா இருப்பதால் நாம் தொடர்ந்து அதை குறித்து தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, எங்களுடைய பிரயோஜனத்துக்கென்று எங்களை பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்பி சத்தியத்தின் பாதையில் வழி நடத்துகிறவரை உம்மை துதிக்கிறோம். இந்த தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்று பரிசுத்த வாழ்க்கை வாழ கிருபை செய்யும். எங்கள் ஒவ்வொருவரையும் நாளுக்கு நாள் வழி நடத்தி பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய பாதத்துல எங்களை நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.